அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
ஏர்வாடிடா. டேய்.
ஏர்வாடி.
பா, இதை தொடச்சு விடுப்பா. தொடையப்பா அதை கீழே. பா, ஊருக்கு முன்னாடி வெள்ளையும் சொல்ல என்னப்பா, வீட்டுக்குள்ள இப்படி தொடச்சி வச்சுட்டு இன்னைக்கு வெறும் ஆளா வந்து நிற்கிறேன். என்னப்பா செய்யற தொழிலும் இல்லை, என்னப்பா செஞ்ச வேலையும் இல்லை. சரியாப்பா, தொழில் அமைச்சு கொடுக்கணும். என்னப்பா அதானப்பா கருப்பணம் தேடி வந்த. என்னப்பா எப்பா உனக்கு seivinai கோளாறுன்னு சொல்லி என்னப்பா உன்னை ஆட்டி படைக்கிறாங்க. என்னப்பா செய்வனையும் இல்லை பிள்ளையும் இல்லை. சரியாப்பா, இன்னைக்கு நேரம் காலம் இல்லை. மேல வர்றது கருப்பணப்பா, காவல்காரன். கவலைப்பட்டு நிற்க வேண்டாம். வா, வா, வா.
நின்று நின்று ஆடணும் கருப்பையா.
பா, இந்த பிள்ளை இடத்துல இருக்கியா இல்லையா? சொல்லப்பா. அப்பா, கண்ட இடத்து சாப்பாடு என்னப்பா, ஆகாத வீட்டு சோறு தின்னு வர. சரியாப்பா, அதனால சுத்தம் பத்தலை, அதனால ஒதுங்கி நிற்கிற இடத்துல கொஞ்சம். சரியாப்பா, இன்னையிலிருந்து சுத்தபத்தமா இருந்துக்க. நான் தான் உங்க கட்டுமனையை நீ சுத்தம் பத்தம் பத்தலன்னு தொடச்சி வச்சுட்டேன். சரியாப்பா, அதுக்கு தான் இந்த இடத்துல தொடக்க சொன்னேன். நான் காப்பாற்றி வரேன், கவலைப்படாத. வரல.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.